மந்திரக்குடம். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருந்தனர். கடின உழைப்பாளியாக இருந்தாலும் அவன் குடும்பத்தை நடத்துவது மிகவும் சிரமமாக இருந்தது. ஒரு நாள் வயலில் உழுது கொண்டிருக்கும் போது அவனுடைய கலப்பை ஏதோ கடினமான பொருளில் மோதியது. தோண்டி பார்த்தபோது பழைய பித்தளைக் குடம் ஒன்று கிடைத்தது. என்ன ஒரு அழகான குடம் என்று நினைத்துக் கொண்டு அதை எடுத்து வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். வீட்டில் குடத்தை சுத்தம் செய்தபோது திடீரென்று அதிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளியில் ஒரு முதியவர் தோன்றினார். நான் இந்த குடத்தின் காவலன். நூற்றாண்டுகளாக இங்கே காத்திருந்தேன். உன் நேர்மைக்கு பரிசாக உனக்கு மூன்று வரங்களை வழங்குகிறேன் என்றார் முதியவர். ராமு சிந்தித்தான். அவன் தனக்காக செல்வம் கேட்கலாம் என்று நினைத்தான். ஆனால் அவனுடைய நல்ல மனம் அதை விடவில்லை. முதலாவதாக, எங்கள் கிராமத்தில் எல்லோருக்கும் சுத்தமான குடிநீர் கிடைக்க வேண்டும் என்றான். அப்படியே ஆகட்டும் என்று முதியவர் கூறினார். உடனே கிராமத்தின் நடுவில் ஒரு அழகான கிணறு தோன்றியது. இரண்டாவதாக, எங்கள் கிராமத்து குழந்தைகள் எல்லோரும் நல்ல கல்வி பெற வேண்டும். ஆகட்டும் என்றார் முதியவர். ஒரு பள்ளிக்கூடம் தோன்றியது. மூன்றாவதாக, ராமு தயங்கினான். எங்கள் குடும்பத்திற்கு தேவையான அளவு உணவும் உடையும் கிடைக்க வேண்டும். அதிகமாக வேண்டாம். முதியவர் மகிழ்ச்சியுடன் சிரித்தார். உன்னுடைய தன்னலமற்ற மனதிற்கு மெச்சினேன். நீ கேட்டதை விட அதிகமாக தருகிறேன். உன் வயல் எப்போதும் செழிப்பாக இருக்கும். உன் குடும்பம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அன்று முதல் ராமுவின் வாழ்க்கை மாறியது. ஆனால் அவன் எப்போதும் பணிவாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்பவனாகவும் இருந்தான். பிறருக்கு நல்லது செய்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். தன்னலமற்ற மனமே உண்மையான செல்வம்.